ஆண்களே, கல்யாணத்துக்குப் பிறகு உங்க மனைவியை உங்க வீட்டில் எப்படி வசதியாக உணர வைக்கணும் தெரியுமா? திருமணம் என்பது இந்தியாவில் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. மேலும் இது இரண்டு நபர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் இடையே வாழ்நாள் நாள் முழுவதும் தொடரும் உறுதிப்பாடாகும். பெண்கள் தங்கள் பெற்றோரின் வீட்டை விட்டு மணமகன் குடும்பத்துடன் வாழ வந்தால், அது ஆரம்பத்தில் சவாலாக இருக்கக்கூடும். அப்படி வரும் தனது துணையை மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் உணர வைக்க கணவன் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றி இக்கட்டுரையில் பார்க்கலாம். ஒன்று. வசதியாக உணரச் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தைப் பற்றி சாதாரண உரையாடல்களை தொடங்குங்கள். இது புதிய நபர்களுடன் பேசும்போது அவர் தங்கள் இடத்தை விட்டு வெளியேறுவதில்லை. வீட்டில் உள்ளவர்களின் விருப்பங்களை அறிந்ததும், உங்கள் மனைவி தேவையான முறையில் உறங்க அல்லது கலந்துரையாட முடியும். இரண்டு. அவளை பாராட்டுங்கள். உங்கள் மனைவியை முடிந்ததற்குள் பாராட்டுங்கள். அவர் உங்களுக்கு செய்தவற்றிற்கும் உங்கள் வாழ்க்கைக்கு அவர் செய்த பங்களிப்பிற்கும் நீங்கள் எவ்வளவு மதிப்பிடுகிறீர்கள் என்பதை காட்டுங்கள். இது வார்த்தைகளின் மூலம் அல்லது சிறிய நன்றி செயல்களின் மூலம் செய்யலாம். இது அவருக்கு மிகவும் வசதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர வைக்கும். மூன்று. உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் பங்குதாரர் உங்களுடன் பேசும்போது கவனமாக இருங்கள். இது அவரை உணர்ச்சி ரீதியாக பாதுகாப்பாகவும் நம்பகமானவராகவும் உணர வைக்கும். நீங்கள் ஒரே குடும்பத்தில் இருந்தாலும் அவர் உங்களுடன் இருப்பதாக உணர்த்துங்கள். மேலும் ஒரே நேரத்தில் திரைப்படம் பார்க்கலாம் அல்லது ஓய்வான நேரத்தை பகிர்ந்து கொள்ளலாம். நான்கு. பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு பெண் புதிய வீட்டில் நுழையும் போது வாழ்க்கை முறை, உணவுப் பழக்கம் மற்றும் வீட்டு பழக்கவழக்கங்களை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கலாம். அதனால் கணவன் அவரிடம் வீட்டு வேலை மற்றும் பொறுப்புகளை சேர்ந்து புரிந்து கொள்ள உந்துங்கள். இது அவரின் மன அழுத்தத்தை குறைக்கும். ஐந்து. கடினமான சூழ்நிலைகளில் ஆறுதல் சொல்லுங்கள். ஒரு புதிய வீட்டில் கடின சூழ்நிலைகளை கையாள்வது அவருக்கு சிரமமாக இருக்கலாம். அப்படியானால் அவருக்கு ஆறுதல் சொல்லுங்கள். அவர் தனியாக இல்லை என்பதை அவருக்கு உணர்த்துங்கள் மற்றும் தேவைப்பட்டால் நீங்கள் அவருடன் இருப்பீர்கள் என்பதையும் வெளிப்படுத்துங்கள். ஆறு. அவளை உணர்ச்சி ரீதியாக பாதுகாப்பாக ஆக்குங்கள். அன்பு, ஆதரவு மற்றும் கவனிப்பு ஒரு பெண்ணுக்கு அவள் திருமணத்திற்குப் பிறகு உடனடி தேவைகள். நீங்கள் அவரை பாதுகாப்பாகவும் நம்பகமாகவும் உணர வைக்கும் செயல்களை தொடர்ந்தால், அவர் உங்களுடன் மிகவும் வசதியாக உணரலாம்.